அதாவது பார்த்தீங்கன்னா இன்னைக்கு மண்டே வந்துருச்சு. இன்னைக்குலேருந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ் கண்டஸ்டன்ட் எல்லாமே உள்ளே வர போகிறாங்க. ரவீந்தர் அண்டு பார்த்தீங்கன்னா வர்ஷினி வெங்கட் தான் ஃபர்ஸ்ட் உள்ளே வரதா ஒரு பேச்சுக்கள் அடிபடுது. அடுத்தடுத்து யார் யார் உள்ளே வர போகிறாங்கன்னு சொல்லிட்டு நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் வந்து தொடர்ந்து அப்டேட் பண்ணுவோம். நாமினேஷன் லிஸ்ட் வந்திருக்கு. 7 பேர்கள் பார்த்தீங்கன்னா நாமினேட் ஆயிருக்காங்க. ரயானை தவிர எல்லாருமே நாமினேட் ஆயிருக்காங்க. இந்த வாரம் தான் பார்த்தீங்கன்னா குரூசியல் அப்படின்னு நான் சொல்லுவேன். ஏன்னு கேட்டிங்கன்னா யாருக்கு ஓட்டு இருக்குது, யார் டாப் 5ன்னு சொல்லிட்டு அன்அஃபிஷியலையும் சரி அஃபிஷியலையும் சரி நம்ம கரெக்டாக கணிச்சு நம்ம சூப்பராகவே பார்த்தரலாம். எவனுக்கு ஓட்டு இருக்குது, எவனுக்கு ஓட்டு இல்லை, எவன் வெளியே போகிறான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கரெக்டாகவே கணிச்சிடலாம். நான் முன்னாடி நேற்று வீடியோவில் நான் சொல்லியிருந்தேன், நம்மளுக்கு கிடைச்ச தகவல் படி பார்த்தீங்கன்னா சௌந்தர்யாவையும் பவித்ராவையும் தான் இந்த வாரம் எவிக்ட் பண்ண போகிறதா இருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஏன்னா வெளியிலேருந்து வரவங்க எல்லாரும் பார்த்தீங்கன்னா சௌந்தர்யா மேலே செம்ம காண்டில் இருக்காங்க. அதனால வரவங்க எல்லாரும் வந்து ஒரு வன்மத்தை கக்கிட்டு நிறைய விஷயங்கள் பேசுவாங்க. ஒரு சில பேர்கள் முத்துக்குமரனுக்கு சப்போர்ட் பண்ணி பேசுவாங்க. அது எல்லாம் எதை நோக்கி பாதிக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா மக்கள் மத்தியில் அது பிரதிபலிக்கிறதுனால ஓட்டுக்கள் வந்து சமத்தி அடி வாங்கும். முத்துக்குமரனுக்கு ப்ளஸ்ஸாகவும் போகலாம், மைனஸாகவும் போகலாம். சௌந்தர்யா பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா நெகட்டிவ் அதிகமாயிரும். ஏன்னா வந்து அவங்க செட் பண்ணி வச்சிருக்காங்க, அதனால தான் ராணுவுக்கு அவங்களுக்கு ஒரே ஆள், அதனால தான் ராணுவ தூக்குனாங்க, இந்த வாரம் சௌந்தர்யா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி வேற லெவலில் கொண்டு போவாங்க. எக்ஸ் கண்டஸ்டன்ட் வராங்கன்னா வச்சுக்கோங்க, அவங்க கண்டென்ட்டும் கொடுப்பாங்க, வெளியில் நடக்கிற விஷயங்களையும் சொல்லுவாங்க. வெளியில் நடக்கிற விஷயங்களை எந்த மாதிரி சொல்ல போறாங்கன்னு தெரியல. ஏன்னா இன்டர்வியூல எல்லாம் எங்களுக்கு வந்து சௌந்தர்யா பேச விருப்பம் இல்லைன்னு சொல்லிட்டு உள்ள போயிட்டு சௌந்தர்யா கூட வந்து கொஞ்சம் கொலாவினாங்க அப்படின்னா கண்டிப்பா வந்து அவங்களுக்கு ஒரு செருப்படி கிடைக்கும். ரவீந்திர பொறுத்தவரைக்கும் வெளியில இருந்து ஃபுல்லாவே பார்த்தீங்கன்னா முத்துக்குமரனுக்கு சூப்பராக சப்போர்ட் பண்ணார். அவன் யாரு தெரியுமா, கபடி பிளேயர் அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா நிறைய விதத்தை சப்போர்ட் பண்ணி பேசியிருக்காரு. அவர் வந்து உள்ள வந்து முத்துக்குமரனை தனியாக கூப்பிட்டு கண்டிப்பாக பேசுறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கு. அப்புறம் சௌந்தர்யாக்குன்னு சப்போர்ட்டர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா வெளியில போன கண்டஸ்டன்ட் எல்லாமே பார்த்தீங்கன்னா டாப் 5ல வந்து யாருமே வந்து சௌந்தர்யாவை சொல்லவே இல்லை. அந்த ஒரு விஷயத்தினால அந்த பிஆர் வச்சு பண்றாங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஒரு சொல்லியிருக்காங்க. உள்ள வந்து எல்லாத்துலேயும் ஓதி விட்டுருவாங்க, இவ இப்படிதான் அப்படிதான், அவ எதுவுமே பண்ணல, இப்படி கொண்டு வந்திருக்காங்க அப்படின்ற மாதிரி ஓதி விட்டுருவாங்க. சாச்சனாவை பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா முத்துக்குமரன் அப்பா அம்மாட்டே வீடியோ கால்லாம் பேசி உங்க பையன் வந்து டைட்டில் எடுத்துட்டு வருவான் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருக்காங்க. அதனால வந்து அவங்களும் வந்து முத்துக்குமரன் சப்போர்ட் பண்ணி எல்லாம் பேசுவாங்க. வர்ஷினி வந்து என்ன மாதிரி ஆல்ரெடி அவங்க ஸ்ட்ரைட் ஃபார்வர்டு ஸ்ட்ரைட்டாக போட்டு உடச்சிருவாங்க, நீ தாமா அப்படின்ற மாதிரி உடச்சிருவாங்க. அதனால பெண்கள் ஆண்கள் அந்த மாதிரி யாருமே சரிசமமாக வச்சுப்பாங்க, எல்லாத்துக்கும் சவுட்டு மேனி கடிப்பாங்க. அதனால வந்து அவங்க வந்து என்னென்ன பண்ண போறாங்கன்னு சொல்லிட்டு தெரியவே இல்லை. நான் அவளோட எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கேன் இந்த வாரம் இருக்குடா அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா ஒரு வாரம் தான் அவங்களை உள்ள வச்சிருக்கணும். இவங்க வந்து கண்டென்ட் இல்லைன்னு அப்படின்னு சொல்லிட்டு பிக் பாஸ் டீம் வந்து 2 வாரங்கள் பார்த்தீங்கன்னா இவங்க எல்லாரையுமே வச்சிருக்கலாம். 12 நாள் போட்டு கொளுத்துங்கடா, கொளுத்தி எறிங்கடா அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த வாரம் சௌந்தர்யா தான் வெளியில போவாங்க அப்படின்ற டாக்ஸ் தான் வந்து நிறையவே போயிட்டு இருக்கு. உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த வாரம் 7 பேர்கள் வந்து நாமினேட் ஆயிருக்காங்க. யார் வெளியில போனா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க நினைக்கிறீங்களோ மறக்காம கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. டாப் 5ல வந்து யார் இருந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க நினைக்கிறீங்களோ மறக்காம கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க.